அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் கேட்டாங்க, ஆனா பேபி செயின் ஷார்ட் செயின் கொண்டு வாங்கண்ணா, 1 கிராம் கோல்டுல கொண்டு வாங்கண்ணா, இந்த செயினை தான் நாங்க ரெகுலரா போடுறதுக்கு அழகா இருக்குன்னு சொல்லி நிறைய உறவுகள் கேட்டீங்க. கேட்டதுனாலேயே இந்த வீடியோ உறவுகளே, இந்த வீடியோவை பொறுமையா பாருங்க. நீங்க பாக்குற 1 கிராம் கோல்டு செயின் அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். லென்த் பாத்தீங்கன்னா 18 இன்ச்சு இருக்கும். இது வந்து அதிகமா குழந்தைகளுக்கு சூப்பரா இருக்கும், காலேஜ் பொண்ணு பிள்ளைகளுக்கும் நல்லா இருக்கும், வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்கும் சூப்பரா இருக்கும். ரெகுலரா இந்த செயினை நீங்க போட்டுக்கலாம், அட்டகாசமா இருக்கும், அட்டகாசமா இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த 1 கிராம் கோல்டு ஷார்ட் செயின் வேணுமோ எங்களுக்கு உடனே இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க உறவுகளே. இந்த செயினுக்கெல்லாம் ஒரு வருஷம் கலர் கேரண்டி கொடுக்குறோம். இந்த செயினை நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணிக்கலாம். கழுத்துல பிப்பு, அலர்ஜி, அரிப்பு இதெல்லாம் வரவே வராது. ஒரு வருஷம் கலர் கேரண்டி. இந்த செயினை நீங்க எப்ப திருப்பி கொடுத்தாலும் பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இந்த செயினை நீங்க 4 துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் சரி, கட்டாய் கொடுத்தாலும் சரி, என்ன டேமேஜ் பண்ணி கொடுத்தாலும் பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். மிஸ் பண்ணாதீங்க, உடனே புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் உறவுகளே. இந்த அழகான ஷார்ட் செயின் யாருக்கு வேணுமோ உடனே இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுங்க. இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்தியா மட்டும் இல்ல, வெளிநாடுகளுக்கும் நாங்க கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கோம். சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, துபாய், பிரான்ஸ்னு எல்லா நாடுகளுக்கும் நம்மளுடைய 1 கிராம் ஜுவல்ஸ் எல்லாம் கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை பிடிச்சிட்டு, லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட, குடும்பத்தோட, குடும்பத்தோட வாங்க உறவுகளே, வாங்க உறவுகளே. உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.